மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இந்த உலகத்தில் எவ்வளவோ பூச்சி வகைகள் இருந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்தன்மை விஷத்தை கொண்டது. அதில் பல பூச்சிகள் மனிதன் உயிரை எடுக்கின்ற வகையில் இருக்கு. அப்படிப்பட்ட பூச்சிகள் என்னென்னு பார்ப்போம். Japanese giant hornets. இந்த பூச்சி ரொம்ப கொடுமையான விஷத்தை கொண்டது. இந்த பூச்சிகள் ஒரே நாளில் 50 தேனீக்களை கொன்று உணவாக சாப்பிடும். இந்த பூச்சி கடிச்சா சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவது உறுதி. இந்த பூச்சிகளால் ஜப்பானில் மட்டும் வருஷத்துக்கு 30லேருந்து 40 பேர் வரைக்கும் இறந்து போகிறாங்க. அடுத்தது புல்லட் ஆண்ட். உலகத்தில் மிக வலிமையான எறும்புகளில் ஒன்று தான் இந்த புல்லட் ஆண்ட். இது கடிச்சா ரொம்ப வலியை கொடுக்கும் தன்மை உடையது. இதுக்கு மணி நேரம் எறும்புன்னு ஒரு பேர் இருக்கு. காரணம், இது கடிச்சா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது வலி இருக்குமா. அமெரிக்காவில் இருக்கிற காட்டு பகுதியில் தான் இந்த எறும்பு வகைகள் இருக்கு. இந்த எறும்பை பார்த்து பெரிய மிருகங்கள் கூட பயப்படுமா. அடுத்தது பாட்டிஃபை. மிக அரிதாக காணப்படும் ஒட்டினி தான் இந்த பாட்டிஃபை. இந்த ஈ மனிதனுக்கு ஏற்படும் காயங்கள் வழியா தன்னோட முட்டைகளை செலுத்துது. இந்த முட்டைகள் மனிதனுக்குள்ள வளர்ந்து லார்வாவாக வெளிப்படுது. இது மனிதனுக்கும் மிருகத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கின்ற அரிய வகை பூச்சியினம். இதனால நிறைய தோல் சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. நல்ல வேளை இந்த வகை பூச்சி இனம் இப்போ அவ்வளவா இல்லை. கில்லர் பீஸ், கொலைகார தேனீக்கள் அழைக்கப்படும் இந்த தேனீக்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதுதான் ஆப்பிரிக்கன் தேனீக்கள் ஆகும். இந்த தேனீக்கள் மற்ற தேனீக்களை விட கொடூரமாக தாக்கும். இந்த தேனீக்கள் கூட்டை கலைக்கும் போது மற்ற தேனீக்களை விட எல்லா தேனீக்களும் ஒன்று சேர்ந்து மனிதர்களை தாக்கி மரணத்தை ஏற்படுத்தும். இந்த தேனீக்களை 1950 தான் கண்டுபிடிச்சாங்க. வாகனங்களோட சத்தம், மனிதர்களோட சத்தம் போன்றவை இந்த தேனீக்களை தொல்லை செய்வதா இருக்கும். மனிதர்கள் சத்தம் போட்டா உடனே கூட்டை விட்டு கலைந்து மனிதர்களை தாக்கும் அளவுக்கு கொடுமையானது. கிஸ்ஸிங் பக்ஸ். தென்னை மரத்தில் வாழும் இந்த வண்டுகளை நம்ம நிறைய பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. இது ரொம்ப அமைதியான மெல்லிசான ஒலிகளை எழுப்புது. ஆனால் இந்த பூச்சி கடிச்சா சாகஸ் எனும் தோல் நோய் ஏற்படுவது உறுதி. இந்த பூச்சி கடிச்சா கண்கள் வீங்கி 3 நாட்கள் கண்கள் மூடிடும். அந்த அளவுக்கு விஷத்தன்மை இதுக்கு இருக்கு. இது கண் மற்றும் உதடு பகுதிகளை கடிப்பதால் இதுக்கு இந்த பெயர். இந்த வண்டு கடிச்சு 30% மேல விஷம் உடம்புல ஏறினா இதய துடிப்பு அதிக அளவுல இருக்கும். இந்த பூச்சி கடிச்சா உடனடியா மருத்துவமனைக்கு போய் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கணும். இல்லைன்னா விஷம் அதிகமாகி தோல் அரிப்பு சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும். இந்த பூச்சிகள் பத்தின உங்க கருத்துக்களை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.